हर महादेव तन्नाडुडयशिवने पोट्रे यन्नाट्टवर्गरैव पोट्रि स्मृते सकलकल्याणवाचनं यत्र जायते पुरुषतमजो नित्यं व्रजामि शरणं हरिं यः शिवो नामरूपाभ्यां या देवी सर्वमङ्गलाः

सुमनो कांति जुते ज्योते शीतल रजनी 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 कर मृते सुना जन्न विमर प्रमर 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 दिपते जय जय गे मिरा सुरिनी ரம்யூ தே கினிசை ஜகதம்பிகையினுடைய திவ்யானுகிர அம்பாளுடைய ஒரு அனுகிரகமே பிரபஞ்சத்தினுடைய எல்லா விஷயங்களுக்கும் காரணம் சகலத்தையும் அனுகிரகம் பண்ற அம்பாள் காலையில பொழுது புலர்றது அந்த தினம் முழுக்க சுகிருதமாக இருக்கு அன்னைக்கு மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படுறது ஒரு திவ்யாராதனை பண்றோம் இதுக்கெல்லாம் சகலத்துக்கும் காரணமே பிரம்மசக்தியான பராபரி பகவதி தேவி லலிதா திருப்பர சுந்தரியே காரணம் அவளன்றி ஓர் அணுவும் அசைவதில்லை எல்லாம் அவளுடைய காரண காரிமாகவே தானே இருக்கு அதாவது அம்பால அனுபவிக்கிறத அம்பாளுடைய அந்த பிரலாபமே ஐஸ்வர்யத்துக்கு சமானம் சமஸ்த ஐஸ்வர்யங்களையும் அவள் அனுகிரகம் பண்ணுறாங்க அதனாலேயே பூஜை பண்ணுறத முதல்ல அந்தர்முகமா உள்ளுக்குள்ள அந்த தேவிய அனுபவிக்கணும் லலிதா சகசிரநாமத்தினுடைய ஒரு நாமாவலி அந்தர்முக சமாராத்யாஜி நமஹா இந்த மனசு உள்ளுக்குள்ளேயே அந்த அம்பால அனுபவி அதுதான் இது சொல்றது சித்த ரஜனி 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 அப்படின்னு மகிஷாசுர மருந்தனி ஸ்லோகம் சொல்றதே இந்த ஜெகன்மாதா திருப்பாறு கடல்ல இருந்து ஆவிர் ஆவிர்வாவமான திருப்பாறு கடல்ல இருந்து ஆவிர் பாவம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பம் பூர்ண சூரியோதயத்தை கிட்ட கண்ணு பார்த்தா இருக்குமோ அது மாதிரி இருந்தது அந்த பூர்ண சூரியோதயத்தில இருந்து வரக்கூடிய அந்த தேஜஸ் எந்த ஆற்றலா இருக்கோ அந்த ஆற்றலை கட்டி போட்டு உள்ளுக்குள்ள வச்சுக்கோ அப்படி உள்ளுக்குள்ள வச்சுக்கிறதே அந்த தேவியாகப்பட்டவள் சமஸ்த காரண காரியங்களுக்கும் அவளே சாட்சியாக இருப்பார் சும்மா இரு அப்படிங்கிறது சாத்தியப்படுமாதே சாத்தியப்படாத விஷயம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளி மாதாவுடைய சன்னதியில நின்று இருக்க அர்ச்சக சுவாமியா இருக்கக்கூடிய காலம் அந்த சன்னதிக்கு ஒருத்தர் தரிசனம் மன்னரா அந்த கோவிலுடைய அதிகாரே சொல்லலாம் அர்ச்சனை தட்டு இருக்கு அர்ச்சனை தட்டுல நிறைய பழம் புஷ்பங்கள்லாம் இருக்கு காளிதேவி கிட்ட கொண்டாந்து வைக்கிறத அந்த தட்டை வாங்கின்ற பரமஹம்சர் அவ கன்னத்துல வேகமா ஒரு அரவு கூட்டான் அங்க இருக்கிற எல்லாம் பயம் அவளோ கோவில் அதிகாரி அப்ப பரமஹம்சர் சொன்னாரா சன்னதியில வந்தா சன்னதியோட சிந்தனை தானே இருக்கணும் எல்லாரும் என்ன சொல்றத வந்திருந்த அந்த பக்தை சொன்னாலா என்னுடைய மனசு கோணலான மனசை நேர்முகப்படுத்தினார் அப்புறமா தான் புரிஞ்சுட்டுதான் வெளியில வந்த பிற்பாடு சொன்னா உள்ள வந்த பிற்பாடு வாசல்ல விட்ட செருப்பை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன் சன்னதியில வந்து எதை நினைக்கணுமோ அப்படி என்னுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத என்ன தெளிவுபடுத்தி இந்த இடத்துல எதை நினைக்கணுமோ அதை மாற்றி கொடுத்தார் அப்படி குரு தேவரால எதையும் பண்ண முடியும் அப்படி குருமுகமா அந்தர் முகமா அம்பிகை ஆராதனை பண்றத என்னன்னா மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் வரைஞ்சு போயிடுது தினமும் காலையில எழுந்தனா நம்ம பாத்திரம் உள்ள பெண்கள் பாத்திரத்தை சுத்தம் பண்ணிட்டே இருக்கான் நேத்துக்கு தானே பண்ணினா இன்னைக்கு அழுக்காயிடுது திருப்பி சுத்தம் பண்றான் திருப்பி அழுக்காருது அது மாதிரி மனசு தினந்தோறும் தேவையில்லாத அழுக்குகள்லாம் வந்து விட்டுறது இதெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா அம்பால மனசுல முதல்ல தியானம் பண்ண முடியும் அதுக்கு தான் அந்தமுக சமாராத்யாரி இந்த நாமாவலி இதற்கு அடுத்த நாமாவலிக்கு வழிகாமைக்கிறது அதான் லலிதா சகசிரநாமம் லலிதா சகசிரநாமம் மாதிரியான மருந்தோ பொக்குஷமோ வேற எதையும் தேட முடியாது அனுபவிக்கிறதே தான் கிடைக்கும் ரொம்ப லகுவான ஒரு சகஸ்திரநாமம் கஷ்டமே கிடையாது பயிற்சி பண்ணிட்டோம்னா ரொம்ப லகு அப்போ அந்த அம்பால் அப்படி உன்முகமா இருக்கக்கூடிய அந்த தேவியாகப்பட்டவள் வெளிமுகமா பிரகாசிக்கிறார் சும்மா இருக்கிறவளுக்கு தான் கிடைக்கும் ஒரு ராஜா ஒரு கோவிலுக்கு போறாரு அந்த கோவில யாரா இருக்கு என்னென்ன நியமனம்னு பார்த்துட்டு வர்றார் இவனுக்கு இதை கொடு அவனுக்கு இதை கொடுன்னு விரிசையா போட்டுருக்கு அதுல மேலே இருந்து ஆரம்பிச்சு கீழே ஒண்ணு போட்டிருக்கு சும்மா இருப்பவருக்கு மூன்று பட்டை அப்படின்னு போட்டிருக்கு ராஜா கேட்கறாங்க இவருக்கு எதையா மூணு பட்டை சும்மா தானேயா இருக்காரு அதை கொறா அப்படின்னு அது ரொம்ப கஷ்டம் ராஜா என்னது எப்படி சொல்லிட்டேன் அப்படின்ட்டு அந்த பக்கமா வர்றாரு யாருன்னா அந்த தூண்கிட்ட உட்காந்துட்டு இருக்காருன்னா அப்புறம் உட்கார்ந்து இருக்காரு இப்போ சாம உட்காந்து இவரு கெதுகியா அப்படின்னா அவரை தாண்டின உடனே அவர் தட்டி கிட்டக்க கிட்டக்க உட்கார வேற ஒண்ணும் இல்ல ராஜா ஒரு மூணு நிமிஷம் சும்மா அப்படி உட்காந்து பாருங்க ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது அப்படின்ட்டு ராஜா உட்காந்துறான் மூணு நிமிஷம் சாமா உட்காந்து மூணு நிமிஷம் கழிச்சு ராஜாவை தட்டி எழுப்பி சும்மா இருந்தாரா சும்மாதான் இருந்தேன் அப்படிங்கிறத ராஜா மனசுல ஆரம்பிச்சு இந்த மூணு நிமிஷத்துல என்னென்னலாம் நினைச்சாரோ அத்தனையும் சொன்னாரான் ராஜாங்கத்துல இன்னைக்கு என்ன வேலை இருக்கு தன்னோட மனைவிக்கு என்ன வாக்கு கொடுத்துருந்தோம் புத்திரனோட இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம் மந்திரிக்கு என்னென்ன வேலையெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம் வெளியில போய் பார்வையிடணும்னு நினைச்சிட்டு இருந்தோம் என்ன இவர் சொன்னாரா இதெல்லாம் நினைச்சா ஆமாண்ணா இந்த நினைப்பும் இல்லாமல் இப்போ சாருக்கு ரொம்ப கஷ்டம்னா ராஜா நமஸ்காரம் பண்ணிட்டோம் எழுதி மூணு பட்டா பத்தாது அஞ்சு பட்டையா கொடுக்கணும் இது சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆனா சும்மா இருக்கிறதுங்கிறது இருக்கிறதுங்கிறதுக்கு அது எந்த சிந்தனையும் இல்லாமல் அம்பால தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் தேவியை பற்றியான நினைப்பும் உள்ளுக்குள்ள போய் அப்படியே லயித்து போய் உண்மத்த இருந்தால் அந்த தேவி வெளியில பிரசன்னதையாயிடுவா இதுதான் இதற்கடுத்த நாமாவளி தான பகிர்முக சுதொர்லபாங்கிற அந்த நாமாவளி லலிதா சஹ்ரா அதையே சொல்றது அதுதான் அந்த நாமாவளி தான் அந்த பகிர்முகமாக இருக்கக்கூடிய அந்த தேவியைத்தான் பிரசன்னதையா தேவி மகாத்மிய நமக்கு எடுத்து காட்டுறது பெயர்பட்ட அம்பிகையை தான் தான் கலியுகத்துல ஆராதனை பண்றோம் கலியுகத்துல அம்பால ஆராதனை பண்ணா என்ன கிடைக்கிறதுன்னா கிடைக்காததெல்லாம் கிடைக்கும் பணமோ பொருளோ புகழோ வந்ததெல்லாம் அழிஞ்சு போயிடுறது பணம் வந்தால் கரைஞ்சு போயிடுறது புகழ் வந்தால் எப்ப போகும்னு தெரியல பதவி வந்தா எப்ப போறதுன்னு தெரியல இதெல்லாம் போயிடுறது ஆனால் அம்பால ஆராதனை பண்றதை என்ன அப்படின்னா இதெல்லாம் கடந்த ஒரு நிலைக்கு அழைச்சிட்டு போறா அப்பேற்பட்ட அந்த ஜெகன் மாதா ஜெகதம்பிகை ஆராதிக்க ஆராதிக்க போற்ற போற்ற நமக்கு அனுகிரகத்தையே இருக்கா அப்பேற்பட்ட அந்த அம்பால நாம் அத்தனை பேரும் ஆராதனை பண்ணுவோம் அத்தனை பேருக்கும் அனுகூரகம் பண்ணக்கூடிய அந்த பிரம்ம சக்தி பராபரி தேவி பகவதி நம்ம அத்தனை பேருக்கும் அனுகூகம் பண்றா அப்பேற்பட்ட அந்த அம்பால திவ்யமா ஆராதனை பண்ணி சகலவிதமான சூபாகியம் பெறுவோம் ஜெய் ஜாதிபராசக்திக்கு